அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில்அகஸ்தியன்பள்ளி. இக்கோயில் வேதாரண்யத்திலிருந்து கோடியக்கரை செல்லும் வழியில் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் 190வது தேவார தலம் ஆகும். மக்கள் இக்கோவிலை அகஸ்தியன் கோயில் என்றே அழைக்கின்றனர். ஆலயத்தின் தோரண வாயிலிலும் அகஸ்தியர் கோயில் என்றே எழுதப்பட்டுள்ளது. இக்கோயிலில் உள்ள ஒரு கல்வெட்டிலிருந்து குலசேகர பாண்டியன் என்ற அரசனுக்கு இருந்த வியாதி அருகிலுள்ள வேதாரண்யம் திருத்தலத்தில் உற்சவம் நடத்தி நீங்க பெற்றது என்ற தகவல் தெரிய வருகிறது. திருஞான சம்பந்தர் இத்தலத்து இறைவன் மேல் பாடியருளிய பதிகம் இரண்டாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இத்தலத்தை வழிபட்டாலும் நினைத்தாலும் தீவினை நீங்கும் என்பது நம்பிக்கை. ஓம் நம சிவாய.